கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துகிற ஒரு பாத்திரம் உடைந்து விட்டதென்றால் நம்ம என்ன பண்ணுவோம்? இனி இந்த பாத்திரத்தை வைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை, இது உடைந்து போய்விட்டதுன்னு சொல்லிட்டு ஒன்றில் தூக்கி வீசி விடுவோம் இல்லையா? இல்லை என்றால் அதை ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவோம், ஏனெனில் இது பிரயோஜனமற்ற பாத்திரம் என்று. இங்கே ஒரு பக்தன் சொல்லுகிறார் பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்திலே, செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போல ஆனேன் என்று. அன்பு ஜனமே, ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற பொழுது அவர்களை நாம் அனுதினமும் பார்ப்போம், சந்திப்போம், பேசுவோம். ஆனால் மரித்து போன பிறகு என்னாலுமே அவர்களை குறித்த ஒரு நினைவு இருக்குமா? இல்லை. ஏதோ ஒரு நாள் ஞாபகம் வந்து போகலாம், அவர்களை குறித்து பேசுகிற பொழுது ஒரு நினைவுகள் வரலாம். ஆனால் அன்றாடம் அவர்களை நம்ம நினைத்து கொண்டிருப்பது இல்லை அல்லவா? மறக்கப்படுகின்றார்கள் அவர்கள். அதே போலதான் இங்கே பக்தர் சொல்றாரு, நான் செத்தவனை போல, இந்த பூமியிலே நான் இல்லாதது போல என்னை எல்லாருமே மறந்துட்டாங்க. ஒரு உடைந்த பாத்திரம் யாருக்குமே பிரயோஜனமற்றதாக அதை ஒதுக்கி வைப்பது போல என்னையும் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் மிகுந்த வேதனையோடு இந்த வரிகளை சொல்வதை பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு இதே நிலைமையில அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. தங்களை ஏதோ தேவைக்காக பயன்படுத்தி விட்டு நம்மால் ஒரு காரியம் ஆகும் என்பதனை அறிந்தவுடன் நம்மிடம் வந்து எல்லாவற்றையும் வாங்கிவிட்டு சேர்த்து விட்டு எடுத்து விட்டு காரியம் முடிந்த பிறகு ஏன் என்று கூட கேட்பதற்கு ஒருவரும் இல்லாம போயிட்டாங்க. அதே போல நான் உடைந்து போகிற பாத்திரமாக மாறுவதற்கு முன்பதாக என்னிலே பலன் இருக்கிற பொழுது, என்னிலே ஆஸ்திகள் இருக்கிற பொழுது, என்னிலே பலவிதமான நன்மைகள் இருக்கிற பொழுது எல்லோருமே என்னிடம் சேர்ந்து இருந்தாங்க. ஆனால் தம்ம பலனற்று போய் ஆஸ்திகள் இல்லாம இன்றைக்கு நான் எதுவுமே இல்லாமல் வெறுமையாக நிற்கிற பொழுது என்னை எல்லாருமே ஓரமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா இவங்களால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவங்க கிட்ட பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது, இவங்க கூட சேர்ந்திருந்தா நமக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லி எல்லாரும் என்னுடைய வெளி தோற்றத்தை பார்த்து என்னுடைய வாழ்வின் நிலைமையை பார்த்து என்னை ஓரமா ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு ஒருவேளை இன்றைக்கு நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம் இல்லையா? அன்பு ஜனமே, யார் மறந்தாலும் அவர் மறவாத தெய்வம் இல்லையா? நான் உன்னை மறப்பதில்லை என்று அவர் சொல்லி இருக்கின்றார். உன்னுடைய தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது மட்டுமல்ல, உன்னை என் உள்ளங்கைகளுக்குள் வரைந்திருக்கிறேன் என்று சொன்னவர் தானே அவர். ஆகையினால் மனிதர்கள் மறந்து போனாலும் அவர் மறவாதவராய் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. அன்பு ஜனமே, உலக மனிதனுடைய அன்பும் ஆதரவும் ஒரு அற்ப நாட்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். அது எல்லாமே சாதாரணமான மாயையான ஒரு காரியம். ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், இளமையாக, அழகாக, பலனோடு, நன்மையோடு, ஆஸ்திகளோடு, ஞானத்தோடு, உயர்ந்த உத்தியோகத்துல நீங்க இருக்கிற பொழுது எல்லாரும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க, உங்களை குறித்து பேசுவாங்க, உங்களோடு இணைந்தால் நல்லா இருக்கும் என்று கூட எண்ணங்கள் வரும். ஆனா நம்மளே அவைகள் எல்லாமே இல்லாம தலைகீழாக நின்று பாருங்க, எல்லாருமே யோசிப்பாங்க, இந்த மனுஷன் கூட பேசணுமா, போகணுமா? இதுதான் இந்த உலக மனிதனுடைய இயற்கையான சுபாவங்களாக இருக்கிறது. ஆகையினால் இந்த மாயையான மனித அன்பை குறித்து மறந்துட்டாங்க, வெறுத்துட்டாங்க, நீங்க கவலைப்படாம நம்முடைய நினைவா இருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் இல்லையா, அவரை குறித்து யோசிங்க. அவருடைய அன்புல நீங்க மூழ்கி பாருங்க. ஆண்டவரிடம் நெருங்க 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 இந்த உலக அன்பு குப்பை என்று தோன்றும். ஆண்டவரிடம் நெருங்க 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 இந்த உலக காரியங்கள் எல்லாமே அற்பமானதென்று எண்ண வைக்கும். அதுதான் உண்மை. ஆகையினால் என்னை மறந்துட்டாங்க, என்னை ஒதுக்கிட்டாங்க, உடைந்த பாத்திரத்தை போல் என் வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கவலைப்படாமல் உடைந்து போன வாழ்க்கையை மறுரூபப்படுத்துகிறவரும் உடைந்து போன வாழ்க்கையை புதுப்பிக்கிறவருமான சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறபடியினால் அவர் என்னை மறுபடியும் வாழ வைப்பார், மறுபடியும் கட்டி எழுப்புவார். இந்த மறந்து போனவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக என்னை மறுபடியும் தூக்கி நிறுத்துவார் என்கின்ற தைரியத்தோடும் தன் நம்பிக்கையோடும் கர்த்தர் மீது விசுவாசத்தோடும் அவரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் மறவாமல் உங்களை நினைத்தருளி உங்களுக்கான ஒரு புதிய பாதையை நிச்சயமாக உருவாக்குவார். அப்பொழுது மறந்தவர்கள் உங்கள் பக்கமாக வந்து நிற்பார்கள். இது கர்த்தரால் மட்டும்தான் செய்ய முடியும், மனிதனால் முடியாத காரியம். தேவனோடு கூட நிலைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அவர் எப்பொழுதுமே துணை நின்று பெரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பலன் இருக்கிற பொழுதும் நன்மைகள் இருக்கிற பொழுதும் சூழ்ந்து நிற்கிற மனிதர்களும் உறவுகளும் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற பொழுது, பலன் குன்றி போகிற பொழுது தங்களை மறந்து இன்றைக்கு விலகி ஓடுகின்றார்கள். இது உம் உலக அன்பு. ஆனால் உன்னதருடைய அன்போ எல்லா நிலைகளிலுமே நீர் எங்களை நேசிக்கிறீங்க. பாவியா இருந்தாலும் நேசிக்கிறீங்க அப்பா. நாங்கள் உம்மை விட்டு மறந்து போனாலும் நீர் எங்கள் நினைவா இருக்கிறீங்க. எங்களை காணாத ஆடாக நாங்க ஓடினாலும் எங்களை நீங்க தேடி வருகிறீங்க அப்பா. எங்களை திக்கற்றவங்களாக நீங்க விடாம எங்களை நீங்க ஆதரிக்கிற தெய்வமாக இருக்கிறீங்க. ஆகையினால் இந்த உலகம் எங்களை வெறுக்கிறது மறக்கிறது என்பதற்காக நாங்கள் உம்மை விட்டு தூரம் போகாமல் அப்பா உம்முடைய அன்புக்குள் நிலைத்திருந்து உம்மை சார்ந்து வாழுகிற ஒரு கிருபையும் பலனையும் எங்கள் தகப்பன் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களை ஆற்றி தேற்றி மறுரூபப்படுத்தி வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.